Ulaiyappam எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது செய்யறதுக்காக நான் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு, நம்ம இட்லி ஊற்றுறதுக்காக வச்சுருப்போம்ல, நல்லா மாவு அரைச்சி புளிக்க வச்சு அந்த மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம், பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல், இவ்வளோ தாங்க தேவையான பொருள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் பாசிப்பருப்பை கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பும் தேங்காய் துருவலும் நமக்கு தேவைக்கேற்ப மேலே வந்து டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மேலே அப்ளை பண்ணுறது தாங்க. மேலே இட்லிக்கு மேலே போடுறது தான். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லம், நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறோமோ நம்ம இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துருக்கோம். நான் எடுத்திருக்க மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது கரைச்சி வடிகட்டுறதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. இட்லி இட்லி வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா இட்லி ஊற்ற வராது. அதனால் ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா மாவை கலந்து விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கோங்க. அதில் இட்லி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை இது மேலே எடுத்து தூவிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. இதுக்கு மேலே அப்படியே தேங்காய் துருவல் வச்சுட்டு தேங்காய் துருவல் இதில் சேர்த்துட்டு அப்படியே இட்லி குண்டானில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக விட்டோன்னா நமக்கு சூப்பரான ulaiyappam ரெடிங்க. இப்போ இதை எடுத்து இட்லி குண்டானில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சூப்பரான ulaiyappam ரெடிங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.